ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கார்டனில் இருக்க மருந்து செடியெல்லாம் பார்க்க போகிறோம். அதோட பேர் என்னன்னு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. நான் ஒரு க்ளூ மட்டும் கொடுக்க போகிறேன். இதை பாருங்கள், இந்த செடி வந்து கல்லடைப்பெல்லாம் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன செடின்னு தெரிஞ்சதுன்னா நேமை கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்த செடி பார்த்திங்கன்னா சளிக்கெல்லாம் வந்து நல்லா உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதோட நேமும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்தது பார்த்திங்களா, அழகாக அதில் காய் விட்டுருக்கு, பூவெல்லாம் இருக்குது. இதில் சூப்பெல்லாம் பண்ணலாம். நான் ரசம்லாம் பண்ணுவேன். இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் கொடுங்க. இது இது வந்து நிறையா பேருக்கு தெரியாது, பாருங்கள், கமெண்ட்டில் கொடுங்க. இதுவும் சளி காய்ச்சலுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதோட கிழங்கு. நீங்கள் இது என்னன்னு கண்டுபிடிங்க. நாட்டு மருந்தெல்லாம் இப்போ நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான நாட்டு மருந்து செடிகள் இருந்தாலும் சொல்லுங்கள். நானும் என் கார்டனில் ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.